பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி இருபது, இறை வார்த்தை ஒன்று. நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அதிகாலையிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களை தட்டி எழுப்பி உமது காரியங்களை செய்ய, உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க, உமது பிரசன்னத்தை உணர, உமது அன்பை புரிந்து கொள்ள எங்களுக்கு வாய்ப்பை நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். நாங்கள் இன்னலுற்று போய்விடக் கூடாது, சோர்வுற்று போய்விடக் கூடாது, வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே உறுதி தரும் ஆவி எங்களுக்கு கொடுத்து, பலப்படுத்தும் ஆவி எங்களுக்கு கொடுத்து, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டு இருந்த நபர்களுக்காக ஜெபித்த பொழுது அவர்களுடைய நோய்களை குணமாக்கி ஒவ்வொருவரையும் தொட்டு அற்புதங்களை செய்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து என் ஆண்டவருடைய செயல்களை செய்யக்கூடிய அன்பு மகனாக மகளாக மாற நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றிடுவீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையினால் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் எங்கள் மீது இரக்கம் காண்பிக்கவில்லை என்றால், என் ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டார் என்றால் நாங்கள் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. எளிதில் மாய்ந்து போகக்கூடிய புகையை போல மாய்ந்து போய்விடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இருந்தாலும் இதோ அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து எங்களுடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து இதோ உம்மை நோக்கி ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை காண முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளுடைய அன்பை சுவைத்து பார்க்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை தேடி நாடி அலைய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தம், நீர் விரும்பக்கூடிய அந்த கிருபை, நீர் விரும்பக்கூடிய அந்த வல்லமை எல்லாம் உம்மிடம் இருந்தே வரும் என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். எந்த ஒரு காரியமும் எங்களுடைய விருப்பத்தினால் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு நீர் கொடுத்திருக்கக்கூடிய பத்து கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் அனைவரும் பாவிகள். உமக்கு எதிராக பாவம் செய்தபடியினால் அநேக இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றோம். உமக்கு எதிராக குற்றம் புரிந்தபடியினால், உமக்கு எதிராக செயலாற்றினபடியினால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாதபடி தத்தளித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய மன கண்களுக்கு முன்பாக நிற்கின்றன. எங்களுடைய குற்றங்கள் எல்லாம் எங்களுக்கு முன்பாக நின்று எங்களை வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றன. எங்களுடைய செயல்கள் எல்லாம் எங்களை பின்தொடர்ந்து சாபமாக மாறி இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, எங்களுடைய பாவ சாபங்களை எடுத்து மாற்ற, எங்களுடைய வேதனைகளையும் குற்ற பலிகளையும் எடுத்து மாற்ற கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்தில் போய் அங்கே உம்மை தகன பலியாக உம்மை ஒப்புக் கொடுத்தீரே. எங் நீர் அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு சாபமான முள்முடியை தரித்து கொண்டு எங்களுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றினீரே அப்பா. இதோ அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இனியும் பாவம் செய்து சாபத்தில் வீழ்ந்து எங்களையே தொலைத்து விடாதபடி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வல்லமையான தூதர்களை கொடுத்து உதவி செய்திருக்கின்றீர். அனைத்து தூதர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்க ஆண்டவரே நீர் எங்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து பாவங்களை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குற்ற பலிகளையும் பாவ செயல்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திடுவீராக. இதோ அதிகாலையில் எழுந்து தன்னுடைய உள்ளத்தின் தேவைகளை உமது திரு சமூகத்தில் கொட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ரெண்டு குறிப்பேடு பதினைந்து ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் சோர்வு அடைந்து விடாதபடி, தளர்ந்து போய் விட விடாதபடி ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வரும்படியாகவும், என் ஆண்டவர் எங்களுக்கு கைமாறு செய்யும்படியாகவும், இதோ உமது திரு சமூகத்திலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அநேக தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகள் செல்போனுக்கு அடிமையாகி இருக்கிறார்களே, இந்த உலகபூர்வமான காரியங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்களே, கட்டுப்படுத்த முடியவில்லையே, கோயிலுக்கு போவது இல்லையே, ஜெபிக்கிறது இல்லையே என்று சொல்லி இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ, என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய ஒவ்வொரு மகனாக மகளாக ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருந்து பிள்ளைகளை எழுப்பிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை சுவாமி. நீர் எங்களை கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை. எபிரேயர் பதிமூன்று ஐந்தில் வாசிக்கின்றோம், நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. உமது வார்த்தையின்படி எங்களை விட்டு விலகி விடாதபடி, எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களோடு கூட இருந்து செயலாற்றிடுவீராக. எங்களை ஆசீர்வதியும் சுவாமி. ஏனென்றால் இந்த உலகத்திலே உமது கரங்களில் இருந்து மட்டுமே நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். எனக்கு ஆண்டவர் கருணை காண்பிக்க மாட்டாரா? எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா? கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று கண்ணீரோடு இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறவர்களுக்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டு ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நீர் உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக, இஸ்ரவேலுக்கு நலன் உண்டாவதாக என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாட்களிலே உமது பிள்ளைகளின் பிள்ளைகளை நாங்கள் காண்ப காணவும் ஆண்டவரே நீர் தரக்கூடிய நலன்களை அவர்கள் பெற்றுக் கொள்ளவும் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து செயலாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நோய் எனக்கு குணமாகாதா என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் அவருடைய உள்ளத்திலே அவருடைய உடலிலே நடக்க வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரோடும் கூட இருப்பீராக. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, ஜெபமாலை அன்னையே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் மண்ணக ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும்படியாக வேண்டுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.